Hi friends, Pandiyan store episode ரிவ்யூவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நம்ம பழனி வீட்டை விட்டு போனதுலேருந்தே வீடே புஸ்ஸோன்னு வெறிச்சோடி இருக்கிற மாதிரி நம்ம கோமதி ஃபீல் பண்ணுறாங்க. எங்கே பார்த்தாலுமே நம்ம பழனி முகம்தான் அவங்களுக்கு ஞாபகம் வருது. இத்தனை வருஷமாக என் கூடவே இருந்துட்டு என்னை விட்டுட்டு பிரிஞ்சு போகிறான் என் தம்பி, என் தம்பி இல்லாமல் இனிமே இந்த வீடு எப்படி இருக்க போகுதோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோமதி பழனியவே நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வீட்டில் உள்ள எந்த வேலையுமே ஆகலை, சமைக்கவும் சமைக்கல. சரி போயிட்டு சமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோமதி சமைக்க போகிறாங்க. அப்போது நம்ம கோமதி சமைக்கிறதுக்கு தேவையானதெல்லாம் போடாமல் உப்பு, இது மிளகாத்தூள், டீ தூள் எல்லாத்தையும் போட்டு ஒரு மாதிரி குழம்பு வைக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த நம்ம மயிலும் ராஜியும், அத்தை என்ன அத்தை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அங்கே பாருங்கள், பால் டீ வைக்கிறதுக்கு போடுற டீ தூளையும் குழம்புக்கு போடுற உப்பு மிளகாத்தூள் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்தி என்னவோ ஒரு மாதிரி குழம்பு வைக்கிறீங்க, என்ன அத்தை ஆச்சு உங்களுக்கு, உங்களுக்கு ஏதோ ஒரு மாதிரி உடம்பு முடியல போல், நீங்கள் போயிட்டு ரெஸ்ட் எடுங்க, நாங்கள் சமைச்சு முடிச்சிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயில் சொல்கிறாங்க. இங்கே நம்ம ராஜிக்குமே புரியுது, அத்தை வந்து பழனி சித்தப்பா இல்லாமல் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க போல், அவங்க கூடவே இருந்துட்டு பிரிஞ்சிருக்கு அவங்களால முடியல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜியுமே ஃபீல் பண்ணுறாங்க. நம்ம அரசியுமே அப்போ தான் காலேஜ் முடித்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே எப்போவுமே கலகலன்னு சிரிச்சுக்கிட்டு இருக்கிற கோமதி ரொம்பவே முகம் வாடி போயிட்டு எதையோ பறி கொடுத்த மாதிரி இருக்காங்க. என்னம்மா எங்கே எல்லாரும் எங்கே போயிட்டாங்க, பழனி மாமா எங்கே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பழக்க தோஷத்தில் கேட்டுடுறாங்க. இங்கே கோமதிக்கு இன்னுமே ரொம்பவே ஃபீலாக இருக்குது. எங்கடி அவன் தான் நம்மளை விட்டுட்டு எதிர் வீட்டுக்கு போயிட்டானே, இனி அவன் இல்லாமல் இந்த வீடே கலகலப்பே இல்லாத மாதிரி தான் இருக்கும், அவனை பிரிஞ்சு என்னால் நான் ஒரு நாள் கூட இருந்ததில்லை தெரியுமா, பிறந்து வளர்ந்ததுலேருந்தே கூடவே இருந்தோம், அதுக்கப்புறம் கல்யாணம் ஆனதும் அவன் என் கூடவே வந்துட்டான், நான் அக்கா கூடவே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் என்னை பிரிஞ்சே போகிறான் அவன், என்னாலுமே மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எதுக்காக தான் உன் அப்பா இப்படி ஒரு முடிவு எடுத்தாருன்னே தெரியல, அப்படி என்ன தான் அவன் தப்பு பண்ணியிருப்பான், அப்படியே தப்பு பண்ணியிருந்தாலும் அவனை இந்த வீட்டை விட்டு அனுப்பியிருக்க கூடாது இல்லை, அப்படியே ஒரு அனுப்பிட்டாரு, ஆனால் இந்த வீட்டில் எந்த ஒரு கல்யாணம் காட்சி நல்லது கெட்டது என்ன நடந்தாலுமே இந்த வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி வேற அனுப்பிட்டாரே, அவன் மனசு எவ்வளோ பாடுபட்டிருக்கும், அதெல்லாம் நினச்சி பார்க்கவே என்னால் மனசே தாங்கலை அரசி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. எங்கள் அரசி இருந்துட்டு, அம்மா அழுவாதம்மா, கண்டிப்பாக மாமா திரும்ப வந்துடுவாருமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம அரசி வந்து கோமதிக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. இல்லடி உன் அப்பாவை மீறி எதுவுமே நடக்காது, அவன் இந்த பக்கம் வரவே மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதி அழுதுகிட்டே இருக்காங்க. நம்ம அரசியுமே ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மயில் வந்து சமைச்சு முடிச்சுட்டு வீட்டில் உள்ள எல்லா வேலையுமே செஞ்சு முடிச்சுட்டு இங்கே கோமதிக்கிட்டு வராங்க. கோமதி என்னவோ ஒரு மாதிரி இருக்காங்க. அத்தை எப்போவும் முகத்தை இப்படியே வச்சுக்கிட்டு இருக்காதீங்க அத்தை, எப்போவும் நீங்கள் சிரிச்சாதான் நல்லா இருக்கே, இப்படி உங்கள் முகம் வாடி போய் இருக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கண்டிப்பாக எல்லா பிரச்சனையுமே சரியாயிடும் அத்தை, கண்டிப்பாக பழனி சித்தப்பாவும் வீட்டுக்கு வந்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டு மயிலுமே ஆறுதல் சொல்கிறாங்க. ஆனால் நம்ம கோமதிக்கு மனசே கேட்கறதில்ல, நான் எப்போவும் என் தம்பி பிரிஞ்சே இருந்ததில்ல அப்படின்னு சொல்லிட்டு அதுவே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம பாண்டியன் கடையிலேருந்து வீட்டுக்கு வந்ததுமே இங்கே நம்ம பழனியை தான் கூப்பிட்றாங்க. டே பழனி, கடைக்கு வராமல் என்னடா பண்ணிக்கிட்டு இருந்த அப்படின்னு சொல்லிட்டு, எங்கே இருக்கான் அந்த பழனி அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கேட்க எங்கள் கோமதிக்கு பயங்கரமாக கோவம் வருது. என்னங்க என்ன நடிக்கிறீங்களா? அதான் பழனியை வீட்டை விட்டே அனுப்பிட்டீங்களே, அவன் பாவம் என்ன தப்பு செஞ்சான், அவனுக்கு இவ்வளோ பெரிய தண்டனையை நீங்கள் கொடுத்துருக்கவே கூடாது, அவன் எவ்வளோலாம் இந்த வீட்டுக்காக உழைச்சான், அவனை போயிட்டு வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டீங்களே, இப்போ பழனி எங்கன்னு சொல்லிட்டு பழக்க தோஷத்தில் வந்து கேட்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கள் நம்ம பாண்டியனுமே செம்ம மொக்க வாங்கிடுறாங்க. ஏன்னா நம்ம பாண்டியனுமே நம்ம பழனியை விட்டுட்டு இருக்கவே முடியல. அவனை அவங்கள வீட்டை விட்டு வெளியே அனுப்புறதுனால நம்ம பாண்டியனுமே பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்கார். என்ன பண்ணுறது, இப்போ அப்பத்தா வந்து பழனி வந்து அந்த வீட்டுக்கு வந்தால் தான் கல்யாணம் நடக்கும், அவனுக்கு ஏதாச்சும் ஒரு நல்லது நடக்கட்டுமே அப்படின்னு தான் நான் அனுப்பி வச்சேன் அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம பாண்டியனுமே மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிறாரு. சரி சரி உன் வேலையை பார்ப்போம், ஏதோ தெரியாமல் கூப்பிட்டேன், இத்தனை வருஷமாக கூடவே இருந்தான், அதுதான் அந்த ஞாபகத்தில் தான் இந்த கடையிலையுமே இந்த பழனி ஞாபகம் தான் வருதே, இந்த பையன் எல்லா இடத்துலையும் அவன் அவன் இருக்கிற மாதிரியே இருக்க வச்சுட்டு போயிட்டான் போல், ஏதோ விடு கொஞ்ச நாள் ஆனால் எல்லாமே சரியாயிடும், அவனை எல்லாருமே நம்ம மறந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் சொல்கிறாங்க. இங்கே கோமதிக்கே பயங்கரமாக டென்ஷன் ஆகுது. இந்த மனுஷன் எதுக்காக தான் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு எனக்கு சுத்தமாக புரியல. அவன் பழனியுமே அவங்க ஃபீல் பண்ணிக்கிட்டு தான் இருப்பான், கண்டிப்பாக இந்த வீட்டை பற்றியே நினச்சிக்கிட்டு தான் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு கோமதிக்கு பயங்கரமாக டென்ஷனாக இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் வந்து ஏன் கோமதி எப்போவும் சாப்பிட்றதுக்கு கூப்பிடுவேன், இன்னும் சமைக்கலையே நீ, சாப்பிட்றதுக்கே கூப்பிடல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்படிங்க பசிக்கும் எனக்கு, எப்படிங்க பசிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோமதி கேட்குறாங்க. ஏம்மா வயிறுன்னு ஒன்று இருந்தால் பசி எடுக்காதே என்ன, வா சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கோமதியே நம்ம பாண்டியன் கூட்டிகிட்டு போயிட்டு வீட்டில் உள்ள எல்லாருமே உட்காந்து சாப்பிட்றாங்க. நம்ம கோமதிக்கு சாப்பாடே இறங்கலை. எங்க பழனி இல்லாமல் எப்படிங்க சாப்பிட்றது, இனிமேல் அவன் வரமாட்டான், நீ இனிமேல் சாப்பிட தான் பழகிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாண்டியன் சொல்கிறாங்க. நம்ம கோமதியுமே கொஞ்சமாக சாப்பிட்டு எழுந்துச்சி ரூமுக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பாண்டியனுமே பின்னாடியே போகிறாங்க. அதுக்கப்புறம் பாண்டியன் இருந்துட்டு சரி கோமதி நீ படுத்து தூங்கு, எதையும் மனசை போட்டு குழப்பிக்காத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம பா கோமதி தூங்கிட்டாங்களான்னு பார்த்துட்டு இங்கே நம்ம பாண்டியன் கண்ணுலையுமே தண்ணி வந்துடுது. பழனி இல்லாமல் ஒரு மாதிரி வெறிச்சோடி தான் இருக்குது. கடைக்கு போனாலும் பழனி ஞாபகம் தான் வருது, வீட்டுக்கு வந்தாலும் பழனி ஞாபகம் தான் வருது. அவனை வீட்டை விட்டு வெளியே போயிருக்க சொல்லியிருக்கக்கூடாது. சரி விடு, அவனுக்கு ஒரு நல்ல காரியம் நடக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இதெல்லாம் நம்ம தாங்கிக்கிட்டு தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி அழுகுறாங்க.
இதை வந்து நம்ம கோமதியுமே கவனிச்சிடுறாங்க. மறுநாள் காலையில் நம்ம கோமதி நம்ம அரசிக்கிட்டேயும் நம்ம மயில் ராஜிக்கிட்டேயும் சொல்கிறாங்க, உன் அப்பா கூட பழனி இந்த வீட்டை விட்டு போனதில் கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை போல், அவர் நைட்டு அழுதே அழுதுட்டார், எனக்கு தெரியாம தெரியாதுன்னு சொல்லிட்டு அவர் அழுதுட்டார், ஆனால் நான் அதை பார்த்துட்டேன், கவனிச்சிட்டேன் நான், ஆனால் ஏதோ ஒன்று நடந்திருக்கு, அதனால தான் பழனி வந்து இந்த வீட்டை விட்டு அனுப்பியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோமதியுமே நினச்சி ப சொல்கிறாங்க. இங்கே அரசி இருந்துட்டு எல்லாத்தையுமே நோட் பண்ணுறாங்க. பழனியை விட்டுட்டு வீட்டில் உள்ள யாராலையுமே இருக்க முடியல. அதனால் நம்ம அரசி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. யார்கிட்டையுமே சொல்லாமல் இங்கே போயிட்டு நம்ம பழனியை பார்க்குறாங்க. பழனிக்கிட்ட, மாமா நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கவா, நான் உங்களை கல்யாணம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நம்ம ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துரும், அப்படி இல்லைனாலும் நான் எங்கள் வீட்லேயே இருக்கலாம், நீங்களும் நம்ம வீட்டுக்கே வந்துடலாம் மாமா, நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம பழனிக்கு பயங்கரமாக கோவம் வருது. என்ன அரசி, நீ குழந்தை, எதுக்காக இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? இந்த விஷயம் மட்டும் அவன் அப்பாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்ன நடக்கும்னு உனக்கே தெரியும்ல, யாரையும் கேட்காம எதுவும் பண்ணாமல் என்ன இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாருங்கள் மாமா, நான் சொல்கிறது தான் கரெக்டு, கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ரெண்டு குடும்பமும் கண்டிப்பாக ஒன்று சேர்ந்துரும், நீங்களும் சந்தோஷப்படுவீங்க, அம்மாவும் நீங்கள் இல்லாமல் சாப்பிட கூட மாட்டேங்கிறாங்க, எப்போ பாரு உங்களை நினச்சி அழுதுகிட்டே இருக்காங்க, எனக்குமே உங்களை பிடிக்கும் மாமா, வாங்க மாமா நம்ம கோவிலில் போயிட்டு கல்யாணம் பண்ணிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம அரசி கூப்பிடுறாங்க. ஆனால் நம்ம பழனி வந்து இதுக்கு ஒத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ நான் வளர்த்த புள்ளம்மா, உன்னை போய் நான் எப்படி கல்யாணம் பண்ணிக்கிறது? ஐயோ மாமா என்ன தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க, ஒன்றா வளர்ந்தாலாம் லவ்வெல்லாம் வரக்கூடாதா என்ன, உங்களை எனக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரசி வந்து எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்து நம்ம பாண்டியனுமே ஃபீல் பண்ணி அழுதார் இல்லையா, அதையும் தெரிஞ்சுக்கினாங்க. நம்ம கோமதியுமே ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் தெரிஞ்சு ஒரு தெளிவாக ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இங்கே நம்ம பா பழனியும், ஏன் அரசி உனக்கும் எனக்கும் எவ்வளோ வயசு டிஃப்ரெண்ட், அது மட்டும் இல்லாமல் நான் பார்த்து வளர்த்த பொண்ணு நீ, உன்னை நான் எப்படிம்மா கல்யாணம் பண்ணிக்கிறது, நீ எடுத்த முடிவு ரொம்ப தப்பானது, நீ ஃபஸ்ட்டு வீட்டுக்கு போ, மற்ற எல்லாத்தையுமே அப்புறம் பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பழனி சொல்கிறாங்க. இங்கே அரசியோ ரொம்பவோ பிடிவாதமாக இருக்காங்க. இங்கே பாரு மாமா, நான் சொல்கிறது தான் ரொம்ப கரெக்டு, நீ வேணா அப்பத்தா கிட்ட வேணா கேட்டு பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாரு அரசி, எதுவும் கேட்குற வேலையும் வேணாம், ஒன்றும் வேணாம், நீ ஃபஸ்ட்டு வீட்டுக்கு கிளம்பு, நான் இங்கே கூட இருந்துக்கிறேன், உன்னுடைய வாழ்க்கையை நான் கெடுக்கணுமா? என்ன மாமா கெடுக்கணும் அப்படியெல்லாம் சொல்கிறீங்க, உங்களை கட்டிக்கிறதுக்கு நானும் தான் கொடுத்து வச்சுருக்கணும், இந்த காலத்தில் எத்தனையோ பேர் குடிச்சிக்கிட்டு அழிஞ்சிக்கிட்டு இருக்காங்க, ஆனால் நீங்கள் ரொம்ப நல்லவர் இல்லை மாமா, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும் மாமா அப்படின்னு சொல்லி இங்கே அரசி சொல்ல, இங்கே நம்ம பழனியோ இல்லைம்மா, உன் படிப்பு எங்கே என் படிப்பு எங்கே, நான் பன்னெண்டாம் கிளாஸ் கூட பாஸ் ஆகலை, ஏம்மா ஏன் உன் வாழ்க்கையை நீ அழிச்சிக்கணும் பார்க்குற? கண்டிப்பாக நான் இதுக்கு ஒத்துக்க மாட்டேம்மா. உனக்கு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீ ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும். என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீ கஷ்டப்பட வேண்டாம்மா. நான் பொட்டலம் அடிக்கிறவன், என்னை கல்யாணம் பண்ணிக்கினா உனக்கு தான் அவமானம், எல்லாருமே உன்னை அவமானப்படுத்தி பேசுவாங்க. வேண்டாம்மா, நான் சொல்கிறத கேளு அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம பழனி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க மாமா, உங்களவே நீங்கள் தாழ்த்திக்காதீங்க. உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறது நான் கொடுத்து தான் வச்சுக்கணும், நான் சொல்கிறத கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம அரசி வந்து எவ்வளவோ எடுத்து சொல்லி பார்க்குறாங்க. இங்கே நம்ம பழனியுமே கொஞ்சம் யோசிக்கிறாங்க. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்கும் சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஏ நம்ம பழனி வந்து என்ன முடிவெடுப்பார், அரசியை கல்யாணம் பண்ணிப்பாரா அப்படின்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அரசியும் நம்ம பழனியும் மேரேஜ் பண்ணிக்கிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரியுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank for வாட்சிங்.